தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். அன்னமய கோஷத்துக்குண்டான சக்தியை காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் கிரகித்துக் கொள்ளலாம். மனோமய கோஷத்துக்குண்டான சக்தியை திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் கிரகித்துக் கொள்ளலாம். பிராணமய கோஷத்துக்குண்டான க சக்தியை திருவண்ணாமலை உண்ணாமலை கோயிலில் கிரகித்துக் கொள்ளலாம். விஞ்ஞானமய கோஷத்துக்குண்டான சக்தியை காளஹஸ்திக்கு சென்று நாம் அந்த சக்தியை அடையலாம். ஆனந்தமய கோஷத்துக்கு சிதம்பரம் சென்று அந்த கோஷத்துக்கு உண்டான சக்தியை நாம் கிரகித்துக் கொள்ளலாம். பிரம்மத்திற்கு காசி விசாலாட்சி சிக கோயில் சென்று நாம் அந்த நிலையை நாம் அடையலாம். மூக்கு நுனியை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று கூறுவது சுழுமுனியைத்தான். மூக்கு நுனிதான் சுழுமுனை நாடி உள்ளது. வானத்தை பார்த்து கொண்டே இருந்தால் அங்கு வெள்ளையாக புள்ளி புள்ளியாக மீன் போல அங்கு இங்கு நகர்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் மின்காந்த அலைகள். இந்த அலைகளை நாம் கண்ணால் கண்டு அதை உள்வாங்க வேண்டும். இரு கைகளை வேண்டுவது போல் முன்னே விரித்து வைத்து கொண்டு அந்த மின் அலைகளை கண்ணால் கண்டு அதை உள்வாங்குவது போல் பாவனை செய்து கொண்டு அந்த மின்னாற்றலை நம் மூளைக்கு வேண்டிய மின் சக்தியை அளிக்கும். சூட்சும தேகம் மிளிரும். இதைத்தான் அடியேன் விரதமாக இருந்த நாளில், இரண்டு நாள் நான் விரதமாக இருந்த நாளில் டிவி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது பொறி பக்கத்தால் கொஞ்சம் இருந்தது. ரெண்டு வாய் எடுத்து உண்டேன். உடனே நமது பையன், அப்பா பொரியை தின்று முடித்து விடாதீர்கள், எனக்கு வேண்டும் என்று கூறினார். அப்பா இரண்டு நாள் சாப்பிடவில்லை என்ற எண்ணம் இல்லை. தன் வயிற்றை பெரிதாக எண்ணுவது இவ்வுலகின் இயல்பு. கோவையிலிருந்து திருப்பூரில் உள்ள கதித்தமலைக்கு ஒரு நாள் சென்றேன். எப்பொழுதும் கோயிலுக்கு சென்றால் காலையில் ஒன்றும் சாப்பிடாமல் தான் செல்வேன். ஏனென்றால் மலம் கூட நம் தேகத்தில் இருக்கக்கூடாது என்ற நோக்கில் மலத்தை சுமந்து கொண்டு கொள்ள சொல்ல மனம் ஒப்பவில்லை. மனமும் தேகமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் காலையில் இங்கிருந்து கிளம்பி திருப்பூர் சென்று கதித்தமலை தேடி பிடித்து செல்ல மதியம் ரெண்டரை மணி ஆகிவிட்டது. முருகன் கோயில் யாரும் இல்லை. இரண்டு மூன்று பேர் தான் அன்னதான கூடத்தில் இருந்தார்கள். நான் சென்றவுடன், ஐயா சாப்பாடு உள்ளது, வந்து சாப்பிடுங்கள் என்று கூறினார்கள். அன்னதான கூடத்திற்கு சென்று பார்த்தேன். ஒரே ஒரு இலையில் சாப்பாடு போட்டபடி அந்த இலையை மட்டும் தனியாக இருந்தது. முருகன் அடியனுக்காண்டி காலை முதலே இந்த இலையில் உணவை வைத்து அடியனுக்காண்டி அருளியதை நினைத்து பார்த்தேன். இரண்டு வாய் பொறி உண்டதற்கே தூற்றும் இவர்கள் எங்கே? காலை முதல் எனக்காக இலையில் உணவை வைத்து தவம் போல் காத்திருந்த முருகனின் அன்பு எங்கே? இப்படி பல திருவிளையாடல்கள் உள்ளன. உங்களுக்கு தெரிவிப்பதற்காக ஒன்றை மட்டும் இங்கே கூறுகிறோம். நபிகள் நாயகம் கூறுவது போல் ஒவ்வொரு அரிசியிலும் உன் பெயர் எழுதப்பட்டுள்ளது. அது உனக்கே தேடி வரும். நீ தேடி அலையாதே. தேவைக்கு மேல் வைத்தாலும் நீ திருடன், தேவைக்கு மேல் உண்டாலும் நீ திருடன். தன் மனைவி தன் பிள்ளை என்று பாசம் வைத்துக் கொள்பவன் நீதியின்படி நடக்க முடியாது. அவனும் ஒரு வகையில் திருடன்தான். நீதியின்படி நடந்தால் ஹரிச்சந்திரன் கதை போலதான் நடக்கும். தண்ணீரை காய வைத்தால் நீராவி ஆகிவிடும். உலர்ந்த துணியை காய வைத்தால் காய்ந்துவிடும். அதுபோல் அடியேனை காய வைத்தவர்களே காய்ந்தனர் சருகு போல். நீங்கள் காய வைத்ததனால் அது வானுக்கு சொந்தமாகிவிட்டது. பிரிப்பது, விலகுவது, தனித்து வைப்பது மற்றும் பலரை நம்மை விட்டு விலகி வைத்திருப்பது, இது இறைவனால் நடத்தப்படுவது.
அவர் தன்னுள் சேர்த்து கொள்ளவே இந்த விவேகத்தை ஏற்படுத்துகிறார். துணியை வெட்டி பிரிப்பது எதற்கு? நல்ல ஆடையாக செய்து அணிவதற்கு. அதுபோல இறைவன் நம்மை தனித்து வைத்து ஆடையாக அணிந்து கொள்வான். உலகத்தின் பிரிவை எண்ணி வாடாதிருங்கள். பிரிவு மற்றொரு உறவுக்காகவே. அந்த உறவு இறை உறவாக இருக்க வேண்டும். மீண்டும் பழைய உறவுக்காக ஏங்கக்கூடாது. தேய்ந்த செருப்பை அணிய முடியாது. தேய்ந்த மனதோடு குடும்ப குடும்பமாக வாழ முடியாது. மலம், சிறுநீர், காற்று இவைகளெல்லாம் நம்மை விட்டு பிரிவதனால் தானே நாம் சுகமாக இருக்கிறோம். பிரியாமல் இருந்தால் என்னவாகும் என்று நினைத்து பாருங்கள். அதனால் பிரிவு ஒரு நன்மைக்கே என்று எண்ண வேண்டும். நம் தேகத்தில் உள்ள அணுக்கள் கூட நம் இன அணுக்கள் மட்டுமே சேர்த்து கொள்ளும். தன் இனத்தை தவிர வேற இனத்தை சேர்க்காது அந்த அணுக்கள்லாம். உங்கள் உடம்பே அப்படி இருக்குது. மற்ற அணுக்களை அண்ட விடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படுவது இந்த அணுக்களால் தான். ஒருவருடன் ஒருவருடன் உள்ள நல்ல அணுக்கள் மற்றவர்களிடம் உள்ள கெட்ட அணுக்களுடன் சேராது. இதனால் தான் வாக்குவாதம் பேதம் உண்டாகிறது. நல்ல அணுக்கள் நல்ல அணுக்களிடமே சேரும். இரத்தத்தில் ஏபி என்று பல கூறுகள் உள்ளன. ஒரு இரத்த அணு மற்ற இரத்த அணுக்களுடன் சேராது. நல்ல அணுக்களாக மாற்ற நல்ல உணவு, நல்ல ஒழுக்கம் கடைபிடியுங்கள். சூரியனை காலையில் தினம் ஐந்து நிமிடம் இமைக்காமல் பார்த்து இரண்டு கைகளை விரித்து அந்த கதிர்களை உள்வாங்க வேண்டும். அப்பொழுது நல்ல அணுக்கள் விருத்தியாகும். தங்கமுலாம் பூசிய கோபுரம் கலசம் ஆகாயத்தில் உள்ள நல்ல சக்திகளை கிரகிக்கும். காந்தம் மட்டமான இரும்பு துகள்களையே கிரகிக்கும். அதுபோல உன் மனம் தங்கமானால் இறை சக்தியை ஈர்க்கும், காந்தமானால் கீழான செயல்களையே ஈர்க்கும். இதன் அடிப்படையில் தான் கூறினார்கள் கோபுர தரிசனம் கோடி நன்மை என்று. நமது மனம் கோபுரம் கலசம் போல் இருந்தாலே கோடி நன்மை. கோபுரத்தை பார்த்து விட்டால் மட்டும் வந்துவிடாது கோடி நன்மை. கோயிலில் இருக்கும் கருவறையை பார்த்து விட்டால் மட்டும் வந்துவிடாது அனைத்தும். உனக்குள் இருக்கும் கருவறையை பார், அதை திறந்து தினம் பூசை செய், சூட்சும தரிசனம் கிடைக்கும். சுழுமுனை நாடி உன் கருவறை, அதனுள் இருக்கும் வாசி காற்று தான் சிவசக்தி. அஜாபா மந்திரம் என்றால் சுழுமுனை சுவாசம். இதை மௌனத்தால் தான் இயக்க முடியும். வணக்கம்.